வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். மனத்தோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை. குறள் விளக்கம்: ஒருவன் தன் மானத்தோடு பொருத்த உண்மை பேசுவானானால் அவன் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்வாரை விடச் சிறந்தவன். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் தேதி தலைமை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட வாய்ப்பு. பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகை, கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். கர்நாடகா முன்னாள் முதல்வர் எடியூரப்பா மீது பதினேழு வயது சிறுமி பாலியல் புகார். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் தேதி தலைமை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட வாய்ப்பு. நாடாளுமன்ற மக்களவையின் பதவிக்காலம் வரும் மே மாதத்துடன் முடிவடைய உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மே மாதங்களில் மக்களவை தேர்தலை நடத்த தலைமை தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கான அட்டவணையை இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் இன்று அறிவிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக தமிழகம் உள்பட பல்வேறு மாநிலங்களில் மாநில வாரியான கள ஆய்வை தலைமை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. அண்மையில் ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பு நிலவரம் மற்றும் தேர்தல் பணிக்கு தேவையான துணை ராணுவ படைக்கு குறித்து மத்திய அரசின் உயர் அதிகாரிகளுடன் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் குழு ஆலோசனை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து மார்ச் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்றாம் தேதிகளில் ஜம்மு காஷ்மீர் செல்லும் இக்குழுவினர் மக்களவைத் தேர்தலுடன் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துக்கும் தேர்தல் நடத்தலாமா என்பது குறித்து கள ஆய்வுகளை நடத்தினர். இதனையடுத்து இன்று மக்களவை தேர்தல் அட்டவணை வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஐந்து ஆண்டும் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள் கொண்ட மக்களவை தேர்தல் இந்தியாவின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாகவே கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் தேர்தல் தேதி இன்று அறிவிக்கப்பட்டால் அரசியல் களத்தில் அனல் பறக்கும் பிரச்சாரங்கள் தொடங்கிவிடும். இதனிடையே புதிய தேர்தல் ஆணையர்களாக சுக்பீர் சிங் சந்து, ஞானேஷ்குமார் ஆகியோர் நேற்று நியமனம் செய்யப்பட்டனர். இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ராஜீவ் குமார் பதவி வகிக்கிறார். தேர்தல் ஆணையராக பணியாற்றி வந்த அனூப் சந்திரா பாண்டே கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஓய்வு பெற்றார். மற்றொரு தேர்தல் ஆணையர் அருண் கோயல் கடந்த ஒன்பதாம் தேதி திடீரென்று ராஜினாமா செய்தார். இந்நிலையில் மக்களவை தேர்தலை தேசம் எதிர்நோக்கியுள்ளதால் சுக்பீர் சிங் சந்து, ஞானேஷ்குமார் ஆகியோர் தேர்தல் ஆணையர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். சுக்பீர் சிங் சந்து பஞ்சாபை சேர்ந்தவர், எம்பிபிஎஸ் சட்டம் பயின்றவர். ஞானேஷ்குமார் முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கம், காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டதில் முக்கிய பணியாற்றியவர். ஐ ஏ எஸ் அதிகாரிகளான இருவரும் பணி ஓய்வுக்கு பிறகு தேர்தல் ஆணையர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த புதிய நியமனத்துக்கான அரசாணையை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று வெளியிட்டார். இத்தகைய சூழலில் இன்று வெள்ளிக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கான அட்டவணை வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் மோடி இன்று தமிழகம் வருகை, கன்னியாகுமரி பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் ஓரிரு நாட்களில் அறிவிக்கப்பட இருக்கிறது. பிரதமர் மோடி நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக தமிழகத்தை குறிவைத்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம், நெல்லை, சென்னை போன்ற பகுதிகளில் நடந்த பொதுக்கூட்டங்களில் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஆதரவு திரட்டி சென்றார். இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி அருகே உள்ள அகஸ்தீஸ்வரம் விவேகானந்தா கல்லூரி மைதானத்தில் பாரதிய ஜனதா கட்சி பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். இதற்காக இன்று காலை அவர் விமானம் மூலம் திருவனந்தபுரம் வருகிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் காலை பதினோரு மணிக்கு கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள ஹெலிபேட் தளத்தில் வந்திறங்குகிறார். அங்கிருந்து பிரதமர் மோடி கார் மூலம் புறப்பட்டு பொதுக்கூட்ட மேடைக்கு சென்று பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஆதரவு திரட்டி பேசுகிறார். இந்த கூட்டத்தில் மத்திய மந்திரி எல் முருகன், பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை, நடிகர் சரத்குமார், ராதிகா சரத்குமார், முன்னாள் மத்திய மந்திரி பொன் ராதாகிருஷ்ணன், கூட்டணி கட்சி தலைவர்கள் பலர் கலந்து கொள்கிறார்கள். பொதுக்கூட்டம் முடிந்ததும் மதியம் பன்னிரண்டு பதினைந்து மணிக்கு பிரதமர் மோடி மீண்டும் அரசு கார் மூலம் கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகைக்கு செல்கிறார். அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கேரள மாநிலம் பத்தனம்திட்டாவுக்கு புறப்படுகிறார். பிரதமர் மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டத்திற்காக விவேகானந்தா கல்லூரி மைதானத்தில் பிரம்மாண்டமான மேடை அமைக்கப்பட்டுள்ளது. நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் கடந்த இரண்டு நாட்களாக இரவு பகலாக மேடை அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பொதுக்கூட்டம் நடைபெறும் மைதானத்தில் சுற்றுவட்டார பகுதிகள், பிரதமர் மோடி காரில் வந்து செல்லும் சாலை ஆகியவற்றில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதற்காக வெளி மாவட்டங்களில் இருந்து ஏராளமான போலீசார் வரவழைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுடன் சேர்ந்து குமரி மாவட்ட போலீசார் என மொத்தம் மூவாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கர்நாடக முன்னாள் முதல்வர் எடியூரப்பா மீது பதினேழு வயது சிறுமி பாலியல் புகார். கர்நாடக மாநிலம் முன்னாள் முதல்வர் எடியூரப்பா, இவர் பாரதிய ஜனதா மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். இவர் மீது பதினேழு வயது சிறுமியின் தாயார் சதாசிவநகர் காவல் நிலையத்தில் பாலியல் புகார் அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் போலீசார் எடியூரப்பா மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி தனது மகளுடன் எடியூரப்பாவை கல்வி உதவித்தொகை தொடர்பாக சந்திக்க சென்றதாகவும், அப்போது தனது மகளை தனியாக அழைத்துச் சென்று பாலியல் தொந்தரவு செய்ததாகவும் அந்த சிறுமியின் தாயார் தனது புகாரில் தெரிவித்துள்ளார்.
பதினேழு வயது சிறுமியின் தாயாரின் புகாரின் அடிப்படையில் பெங்களூரு போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கிய லாட்டரி மார்டினின் நிறுவனம். கோவையைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் மார்டினின் Future Gaming and Hotel Service நிறுவனம் சார்பில் ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வழங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் கடந்த ஜனவரி மாதம் வரையில் பல்வேறு காலகட்டங்களில் இதனை அந்நிறுவனம் வாங்கியுள்ளது. உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி எஸ் பி ஐ வங்கி அளித்த தேர்தல் பத்திரங்களின் விவரங்களை தேர்தல் ஆணையம் தனது அதிகாரப்பூர்வ தளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளது. இதில் ரூபாய் ஒரு லட்சம், ரூபாய் பத்து லட்சம் மற்றும் ரூபாய் ஒரு கோடி ஆகிய மூன்று மதிப்புள்ள பத்திரங்களை வாங்கிய நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் ஆகிய விவரங்கள் அதில் இடம்பெற்றுள்ளன. இந்த சூழலில் லாட்டரி அதிபர் மார்டினின் நிறுவனம் அதிக அளவில் தேர்தல் பத்திரங்களை வாங்கிய நிறுவனமாக உள்ளது. இந்த நிறுவனத்தில் அவர் நிர்வாக இயக்குநராக உள்ளார். சிக்கிம் மாநில அரசின் லாட்டரி சீட்டுகளை முறைகேடாக அச்சடித்து விற்று பணம் ஈட்டியதாக மார்டின் மீது புகார் எழுந்துள்ளதை அடுத்து வருமான வரித்துறையினர் மற்றும் அமலாக்கத்துறையினர் அவருக்கு சொந்தமான இடங்களில் பல்வேறு காலகட்டங்களில் சோதனை மேற்கொண்டு கோடிக்கணக்கான மதிப்பு கொண்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை ஏற்கனவே முடக்கியது. கடந்த ஆண்டு மே மாதம் மட்டும் அவருக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டு ரூபாய் நானூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி சொத்துக்களை முடக்கியது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தரவுகளில் மொத்தமாக இருபத்தி இரண்டு நிறுவனங்கள் ரூபாய் நூறு கோடிக்கு மேலாக தேர்தல் பத்திரங்களை வாங்கியுள்ளன. ஹைதராபாத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் Mega Engineering and Infrastructure Limited நிறுவனம் ரூபாய் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கி இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. தேர்தல் பத்திரம் மூலம் அரசியல் கட்சிகள் நிதி திரட்டும் வழக்கம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தேர்தல் பத்திரம் திட்டம் மூலம் நடைமுறைக்கு வந்தது. இந்த சூழலில் தேர்தல் பத்திரம் மூலம் அரசியல் கட்சிகள் நிதி திரட்டும் நடவடிக்கை சட்டவிரோதமானது என்று கூறி அந்த நடைமுறையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து கடந்த பிப்ரவரியில் உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. திமுக வேட்பாளர் பட்டியல் ஸ்டாலின் ஆலோசனை. திமுக வேட்பாளர் பட்டியல், திமுக தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் மதிமுக உடனான தொகுதி உடன்படிக்கை ஆகியவை குறித்து மூத்த நிர்வாகிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் நேற்று ஆலோசனை நடத்தினார். திமுக தலைமையிலான கூட்டணி ஐ யு எம் எல், கொமதேக, மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள், விசிக ஆகிய கட்சிகளுடன் தொகுதி உடன்படிக்கையை முடித்துவிட்டது. அதே நேரம் காங்கிரஸ் மதிமுகவுடன் தொகுதி எண்ணிக்கை முடிவாகாவிட்டாலும் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது இன்னும் முடிவாகவில்லை. மதிமுகவுக்கு திருச்சியா விருதுநகரா என்பதில் உடன்பாடு எட்டப்படவில்லை. அதேபோல் காங்கிரஸ் கட்சிக்கு கடந்த முறை வழங்கப்பட்ட தொகுதிகளில் திருச்சி, விருதுநகர், ஆரணி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட தொகுதிகளை மாற்றுவது தொடர்பாக இன்னும் முடிவு எட்டப்படாமல் உள்ளது.
இந்நிலையில் நேற்று காலை முதல்வர் மு க ஸ்டாலினின் அண்ணா அறிவாலயம் வந்தார். அப்போது மதிமுக சார்பில் வைகோ உள்ளிட்ட நிர்வாகிகள் வந்து தொகுதியை முடிவு செய்வார்கள் என்று கூறப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் முதல்வர் அறிவாலயத்தில் இருந்தார். ஆனாலும் மதிமுக தரப்பில் யாரும் வரவில்லை. இருப்பினும் விரைவில் திமுக வேட்பாளர் பட்டியல் தேர்தல் அறிக்கை வெளியிட வேண்டியிருப்பதால் அது குறித்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட வேண்டிய தொகுதிகள் குறித்தும் அக்கட்சியினரின் கருத்துக்கள் தொடர்பாகவும் முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், கே என் நேரு, பொருளாளர் டி ஆர் பாலு உள்ளிட்டோருடன் ஆலோசனை நடத்தினார். பிறகு தலைமைச் செயலகத்துக்கு சென்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.